ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தலைப்பு அப்படிங்கிறது அம்மா புள்ள, அம்மாவோட புள்ள அப்படிங்கிறதான் தலைப்பு. என்னங்க இது அம்மா புள்ள? ஒரு ஜாதகத்தில் குரு சந்திரன் இந்த இணைவு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ராசி சக்கரத்தில் இருக்கலாம். ராசி சக்கரத்தில் ஒரு கட்டத்தில் ஒரு ராசியில் மேஷ ராசி ரிஷப ராசி இப்படி சொல்கிறோம்ல, அதில் ஏதோ ஒரு ராசியில் குரு சந்திரன் இணைந்து இருக்கிறது. இல்லை அப்படின்னா குரு ஒரு வீட்லையும் சந்திரன் ஒரு வீட்லையும் இருந்து ரெண்டு பேரும் நேருக்கு நேராக சந்தித்துக் கொள்வது அப்படி இருக்கிறது. இல்லை அப்படின்னா கடக ராசியில் குரு இருக்கிறது. ஏன்னா கடகராசியில் குரு உச்ச வீடு அப்படின்னு சொல்லுவோம். கடகராசி சந்திரனுடைய வீடு, ஆட்சி வீடு. அப்போ சந்திரனுடைய ஆட்சி வீட்டில் குரு உச்சபலமாய் போய் உட்காரும்போது அந்த ஜாதகர் காலபுருஷ தத்துவப்படி அந்த கடகராசிங்கிறது 4ஆம் வீடு. அப்போ அந்த தாய்ங்கிறது அங்கே வந்து குறிக்கும். அப்போ இந்த பையன் அம்மா பையன், அம்மா சொல்கிற அம்மா கிழிச்ச கோட்டை தாண்டாத நபர் அப்படின்னு சொல்லலாம். சரி சார், இது ஏன் இந்த இடத்துல சொல்கிறோம் அப்படின்னா, கல்யாணம்னு வரும்போது இது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பொருந்தும். பையனுக்கு மட்டும் நான் சொல்லலை, ஆண் பெண் இரண்டு நபருக்கும் சொல்கிறேன். திருமணம்னு வரும்போது இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்தால் அவங்கக்கிட்ட நீங்கள் கொஞ்சம் கவனமாக கேட்டு கவனமாக பயணிக்கிறது ரொம்ப நல்லது. என்ன அப்படின்னா, இது நடந்த ஒரு நிகழ்வு. ஒரு பையனுக்கு திருமணம் ஆயிடுச்சு. முதலிரவுக்கு அவங்க உள்ளே போகிறாங்க, சாந்தி முகூர்த்தத்துக்கு உள்ளே போயிட்டாங்க. கதவெல்லாம் சாத்திட்டாங்க. இவங்க அம்மா போய் கதவை தட்டி, எப்பா வா, புள்ள சாப்பிடாம வந்துட்டாம்மா. மருமகள்கிட்ட மாமியார் சொல்கிறாங்க, புள்ள சாப்பிடாம வந்துட்டான், அவனை சாப்பிட வச்சுட்டு அனுப்பிச்சிட்றேன் அப்படின்னு வெளியே கூட்டிகிட்டு போனாங்க. விடிஞ்சு 5:30 மணிக்கு பையன் உள்ளே போகிறான். அப்போ அங்கே எப்படி அந்த உறவு வந்து இருக்கும்? இந்த மாதிரி இருக்கிறது. இல்லைன்னு சொன்னால் அம்மா கூட படுத்துக்கிறது, படுத்துக்கிறது மீன்ஸ் அம்மா பக்கத்தில் படுத்துக்கிறது, அம்மா மடியில் படுத்துக்கிறது, அம்மா தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி விடுறது, அம்மா தான் சாப்பாடு ஊட்டி விடுறது. இந்த மாதிரி அம்மாவுடைய அம்மா பைத்தியனே சொல்லலாம். அம்மா மீது ஒரு பக்தியும் பைத்தியம்னு சொல்லலாம். அந்த ஒரு தன்மையில் அந்த நபர்கள் இருப்பாங்க அப்படிங்கிறது தான் அதில் இருக்கக்கூடிய ஒரு நிதர்சனமான உண்மை. அதே போல் குரு சந்திரனுடைய சாரம், அதாவது ரோஹிணி அஸ்தம் திருவோணம்ங்கிற சாரத்தில் இருந்தாலும், அல்லது சந்திர பகவான் புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி அப்படிங்கிற குருவினுடைய நட்சத்திர சாரத்தில் இருந்தாலும் இந்த பலாபலன் பொருந்தும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அப்போ அங்கே மாமியாரினால் அல்லது மாமியாரை வைத்து அல்லது மாமியார் மூலியமாக இவர்களுக்குள்ளாக பிரச்சனை வரும் அப்படிங்கிறத ஆணித்தரமாக சொல்ல முடியும். அப்போ தான் ஆரம்பத்திலேயே இவங்களுக்கு தனி குடித்தனமாக வச்சிடுறது. இவங்க அம்மா வீட்டுக்கு போறியா, அப்பப்பா பார்த்துக்க பார்த்துட்டு வா அப்படிங்கிற மாதிரி விட்டுட்டா இவங்களுக்குள்ள சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவினுடைய நோக்கம். இது திருமணம் செய்து கொள்ளக்கூடிய நபர்களுக்கு உதவியாக இருக்கும் என்கிற எண்ணத்தோடு பதிவிடுகிறோம். இதுபோல் ஜோதிட தகவல்கள் சந்தேகங்கள் இருந்தால் 90 92 16 02 97 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பயனடைகிறேன்னு கேட்டுக்கிறேன். குருவாழ்க, குருவே துணை.